எனக்கு திருமணம் முடிஞ்சு அஞ்சு வருஷமாக கர்ப்பத்தின் கனிக்காக காத்துட்டு இருந்தேன். எட்டு ஹாஸ்பிட்டலுக்கு மேலே போயிருப்பேன். எனக்கு ரெண்டு டியூபுமே பிளாக்கு, இயற்கையாக கன்சீவ் ஆகிறதுக்கு முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நானும் ஹஸ்பண்டும் ஜெபம் பண்ணோம். ஒரு வருஷம் காத்திருந்தோம். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். ஏசப்பா நாங்கள் உண்மை நம்பியிருக்கோம், நீங்கள் எங்களை வெட்கப்படுத்தாதபடி எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்ட்டு நாங்கள் இது ஜெபம் பண்ணோம். ஏசப்பா கரெக்டாக ஒரு வருஷம் முடியவும் ஏசப்பா கன்சீவாக உதவி செய்தாங்க. அஞ்சு மாதம் நிறைய பிரச்சனைகள் வந்து அப்படி போயிட்டு இருக்கும்போது இருபத்தோராவது வாரம் ஸ்கேனுக்காக கடந்து போனோம். கடந்து போகிற டைமில் கர்ப்பவாசல் திறந்துட்டு ஃப்ளூயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இங்கே இருக்க ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்கன்னா, எங்களால் இங்கே முடியாது, நீங்கள் கிம்ஸுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அப்போ நினச்சோம், தண்ணி ரொம்ப குறவாக இருக்குது, கர்ப்பவாசல் திறந்தாச்சு, எப்படி ஏசப்பா என்னால் டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி போக முடியும் அப்படின்ட்டு ரொம்ப வேதனையோடு போனேன். அப்போ ஏசப்பா சொன்னாங்க, நான் உன்னோடு உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கே போயிருக்கும்போது அவங்க சொன்னாங்க, எங்களால் முடியாதுமா, இருபத்தி நாலு வாரம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் பிள்ளைய எங்களால் காப்பாற்ற முடியும், உங்களுக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, உங்களையும் உங்களுக்கும் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, நீங்கள் பிள்ளைய டெர்மினேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏசப்பா நான் என்ன ஏசப்பா நான் செய்ய, அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து பொக்கிஷத்தை நான் எப்படி ஏசப்பா என்ன செய்ய போகிறேன்னு ரொம்ப வேதனையோடு இருக்கும்போது திரும்பியும் ஏசப்பா என்னை வார்த்தையால் பலப்படுத்தினாங்க. நான் உன்னையும் உன் சந்ததியும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொன்னாங்க. அதன்படி கரெக்டாக இருபத்தி நாலாவது வாரம் பிறக்கிற அன்னைக்கு எனக்கு டெலிவரி ஆச்சு. பாப்பா ஒரு கிலோ கூட கிடையாது, அவங்க ஜீரோ பர்சன்டேஜ் தான், எங்களால் காப்பாற்ற முடியாது. அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு அது ரொம்ப சேலஞ்சாக இருந்துச்சு. ஆனாலும் நான் ஒவ்வொரு நாளும் இங்கே நடக்கிற உபவாச ஜெபம் ஒவ்வொரு நாளும் நான் போகும்போதும் அவளை ஐசியூவில் பார்க்கும்போதும் நான் பிரசங்கத்தை ஃபோன் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் ஃபோனை ஆன் பண்ணி சைலண்டில் போட்டுட்டு ஒவ்வொரு நேரம் ஜெபத்தோடு அவளை நான் பார்க்க போவேன். ஆனால் ஏசப்பா கிரகிக்க முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏசப்பா என் வாழ்க்கையில் செய்தாங்க. அப்போ லாஸ்ட் முடிஞ்சு வெளியே வரும்போது சொன்னாங்க, உங்கள் ப்ரேயரால் தான் ஏசப்பா சீக்கிரமாக உங்களுக்கு குணமாக்கி தந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவளுக்கு தேவன் தாமே சொன்னா சாட்சி ஆசீர்வதித்தார்ப்பா. அம்மை.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அருமையான பிள்ளைக்காக ஒரு விசை உங்க வலது கரத்தை உயர்த்தி கர்த்தர் ஈவாய் கொடுத்த பிள்ளை மேல தேவ ஆசீர்வாதம் தங்கும்படியாய் தகப்பனே ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளி ஆண்டவரே, அநேக கண்களுக்கு முன்பாய் சாட்சியை நிறுத்தும்படி ஏற்கனவே நீர் இந்த குடும்பத்தை பார்த்து வைத்து ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ந்து களி கூறும்படிக்கு நீர் உம்முடைய பிள்ளைகளை சாட்சியா நிறுத்தி வைத்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாய் தானமாய் கொடுத்த அருமையான பிள்ளை மேல ஆண்டவர் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம். பிதா குமார பரிசுத்தாவி நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். உம்மிலே உம்மிலே வளர உமக்காய் வளர கர்த்தர் கிருபை செய்வீராக. அநேகருக்கு சாட்சியுள்ள மகளாய் வளர்வாளாக என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆசீர்வாதம் பிள்ளை மேல தங்கட்டும். எல்லாவித பலவீனங்களுக்கும் பொல்லாப்புகளுக்கும் விலக்கி காத்துக் கொள்ளுவீராக. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளை சாட்சியை நிறுத்தினதற்காய் நன்றி. நீர் இன்றும் ஜீவனோடு இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து பலப்படுத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you, thank you. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாது. சொல்லு, உங்க கைகள், உங்க கைகள், ஆமென், உம்மால் கூடாதது எதுவுமே. ஹல்லேலூயா, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை இயேசுவா. ஆமென். வார்த்தை பிடித்து கொள்ளுங்கள். விசேஷமாய் பிள்ளைக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு சொல்லுகிற வார்த்தை பைபிள் தெளிவாய் சொல்ல, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன், அவர் நினைத்தருளினால் மட்டும்தான் உண்டு. ஆமென். சரீர நிலைமை அது ஒரு தடை கிடையாது. ஆமென். நம்முடைய பலவீனம் தடை கிடையாது, சூழ்நிலை தடை கிடையாது. அவர் நினைச்சார்னா நடக்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நல்லவர். காத்திருக்கிறவர்கள் தொடர்ந்து விசுவாசத்தோட காத்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக.